அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். PG TRB 2025 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வரணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்ன மைண்ட் செட் அப்படின்னா, இந்த தேர்வில் நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வாங்கி நம்ம இந்த வருஷம் கண்டிப்பாக பிஜிஎஸ்டன்ட் ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உங்களுக்குள்ளார வர வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதே போல் நாட்கள் குறைய குறைய உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகமாயிட்டு தான் போயிட்டுருக்கணுமே தவிர குறையக்கூடாதுன்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. இன்னும் 3 மாதம் இருக்கக்குள்ள, ஐயோ இன்னும் 3 மாதம் தான் இருக்கா, நம்மளால் எப்படி வந்து எல்லாத்தையும் படிக்க முடியும், ரிவிஷன் பண்ணிட முடியுமா, இந்த வருஷம் தானே சிலபஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது, நம்மளால் படிக்க முடியுமா, இதே மாதிரி ஒவ்வொரு நாட்களும் குறைய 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 வந்து தன்னம்பிக்கை வந்து நிறைய பேருக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. அப்படிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நாட்கள் குறைய குறைய உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகமாயிட்டு தான் போகணுமே தவிர எக்காரணத்தை முன்னிட்டும் குறையவே கூடாது. அதை நீங்கள் தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே போன்று ஒன்ஸ் வந்து ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, இது நீங்கள் சென்டருக்கு ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருந்து தான் படிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்ன முடிவாக இருந்தாலும் தெளிவாக இப்போவே எடுங்க. அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா தயவுசெய்து அதன் பிறகு மற்றதை பற்றிலாம் யோசிக்கிறத அப்படியே விட்டுறணும். ஒரு முடிவு எடுத்து நீங்கள் இதுதான் வந்து நமக்கு இந்த வருஷம் வந்து இப்படி படிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை மற்றதை பற்றிலாம் யோசிக்கவே கூடாது. சரிங்களா? ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா அந்த முடிவில் நமக்கு இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான். அப்போ இதில் எப்படி நம்ம மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டு வேலைக்கு போகிறதுங்கிறத மட்டும்தான் யோசிக்கணுமே தவிர இல்லாத ஒன்றை யோசிச்சுக்கிட்டு நம்ம சரியாக படிக்காமல் இருக்கிறது வந்து அது நல்லதில்லை. ஏன்னா இப்போ நண்பர்கள் கூடலாம் டிஸ்கஸ் பண்ணி படிக்கலாம்னு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். அது தாராளமாக நீங்கள் வந்து படிக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பாசிட்டிவாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ நான் என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் பார்க்கக்குள்ள எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி படிப்பாங்க, கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. ஆனால் நிறைய பேர் எப்படி எடுப்பாங்கன்னா, இப்போ இன்னொருத்தவங்க வந்து வேற ஒரு சென்டரில் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, நீங்கள் வேற ஒரு சென்டரில் படிப்பீங்க, இல்லை நீங்கள் வீட்டில் இருந்து கூட படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு யூனிட் வந்து கொஷின் டிஸ்கஸ் பண்ணக்குள்ள அவங்க கேட்குற கேள்வி தெரியாத கூட உங்களுக்கு இருக்கலாம். உடனே வந்து டவுன் ஆகிடுவீங்க. அப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து போதுமானது இல்லையா, அப்படிலாம் நம்ம எடுத்துக்கூடாது. அப்போ நீங்கள் பாசிட்டிவாக எப்படி எடுத்துக்கணும்னா, அந்த கேள்வி தெரியலன்னா ரொம்ப மகிழ்ச்சி தான். சரி, எப்படி எங்கேருந்து வந்திருக்கு, அப்போ வந்து நம்ம இன்னுமே கொஞ்சம் நல்லா ரிவைஸ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நல்லா ஆழ்ந்து படிக்கணும், இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும் தவிர நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. அந்த மாதிரி யோசிக்கிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து எந்த டிஸ்கஷனுமே வேணாம். சரிங்களா? நம்ம வீட்டில் இருந்து நம்மளே வந்து நம்மளை வந்து சரி செஞ்சுக்கலாம். நான்லாம் வந்து நான் படிக்கிற டைமில் யாருக்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணல. நான் என்னை நானே வந்து சுய பரிசோதனை செஞ்சு கொண்டு தான் அடுத்தடுத்த என்னோடய தவறுகளை வந்து தொடர்ந்து குறைத்து கொண்டே தான் நான் வந்து போனேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் தவறு அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் இருக்கலாம். மொதல் யூனிட் படிக்கக்குள்ளே நமக்கு வந்து 50% தெரிஞ்சுன்னா ஓகே, ஹேப்பின்னு நினச்சிக்கிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கக்குள்ள கம்மியாக தான் நமக்கு வந்து தெரியுதுன்னா மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அப்போ எங்கேருந்து முதல்ல வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து அடுத்த யூனிட்லையும் அதே தவறுகள் வந்து மீண்டும் வரக்கூடாது. அந்த 50% தெரிஞ்சது அப்படிங்கிறது 55ன்னு மாற்றலாம், இல்லை 60 கூட போகலாம், இல்லை 70 போகலாம், 80 போகலாம். அதில் நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு ஆழ்ந்து படிக்கிறோம், பேசிக்ஸ் எல்லாம் நல்லா கற்றுக்குறோம், அப்போ நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. அதனால் நீங்களும் இன்ட்ரெஸ்ட்டோடு நல்லா தயவு செய்து படிங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம வேலைக்கு போயிடுவோம், இந்த வருஷம் கண்டிப்பாக போக தான் போகிறோங்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த நான் படிச்சுட்டு இருக்க டைமில் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். இப்போ எனக்கு என்ன ஹாப்பியோ அந்த செயல்களை வந்து நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். உங்களுக்கும் எது ஹாப்பி கொடுக்குதோ அதை வந்து கண்டினியூவாக செய்யுங்க. இப்போ எனக்கு என்ன ஹாப்பி கொடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் படிச்சுட்டு இருக்க டைமில் ஒரு நோட்டு, மட்டி நோட்டு வாங்கிட்டு வந்து எழுதி எழுதி பார்ப்பேன். நான் படிக்கிறத வந்து எழுதி பார்க்கக்குள்ள எனக்கே ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அது கண்ணாமண்ணான்னு தான் கிறுக்கி வச்சுருப்பேன், ஏன்னா நான் தானே பார்க்க போகிறேன். கிறுக்கி அங்கேயும் கிறுக்கி வச்சுருப்பேன். அப்போ பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். நான் ஒரு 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 யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேப்பர், ஒரு 3 பேப்பர் வச்சுக்கிட்டு அதெல்லாம் அப்படியே எனக்கு புரிகிற மாதிரி எல்லாமே அங்கேயும் எழுதி வச்சுக்கிட்டு அந்த பேப்பர் அடிக்கடி நினைவுபடுத்தி பார்க்குறதுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கெல்லாம் அது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. உங்களுக்கு எது ஹாப்பினஸ் கொடுக்குதோ அதை தொடர்ந்து செய்யுங்க. அதே போன்று நான் படிச்சுட்டு இருக்க டைமில் மெட்டீரியலாக இருக்கட்டும், இல்லை நோட்டாக இருக்கட்டும், நான் என்னுடைய பெயர் எழுதுவேன். MSc MPhil BEd PGSTN government higher secondary school அப்படின்னு போட்டு எங்கள் ஊர் பேரை நான் எழுதினேன். நான் என்ன பகுதியில் இருக்கனோ நான் படித்த பள்ளியோட பேர் எழுதினேன். ஏன்னா அது எனக்கு ஒரு இன்னும் வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுத்தது. கண்டிப்பாக நம்ம ஆயிடுவோம். ஏன்னா இந்த மாதிரிலாம் எனக்கு சிந்தனை வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அது எப்படின்னே தெரியல. என்னுடைய பெயர் எழுதி குவாலிஃபிகேஷன் எழுதினேன். கீழே வந்து முதுகலை ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு எழுதியிருந்தேன். எல்லாத்துலேயுமே பார்த்தேன். எல்லாரும் பார்க்குறவங்களும் என்னுடைய நண்பர்கள்லாம் கேட்டாங்க, என்னடா நீ இப்போவே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம், எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, நான் கண்டிப்பாக இந்த முறை வேலைக்கு போயிடுவேன்னு சொல்லி தான் நான் யாருக்கிட்டையும் நானாக போய் காட்டல. நண்பர்கள் வந்து எப்பயாவது வரக்குள்ளே பார்க்கக்குள்ள அவங்க வந்து கேட்பாங்க. நண்பர்கள்னால் நாங்கள் வந்து சேர்த்து படுக்கல, அவங்களாம் வந்து என்னுடைய நண்பர்கள். அவங்க வந்து நார்மலாக வந்து பார்க்கக்குள்ளே பார்த்துட்டுலாம் கேட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தது. நான் நிறைய நோட்டில் பார்த்தீங்கன்னா என்ன அந்த இதுதான் எழுதிட்டே இருந்தேன், பிஜிஎஸ்டன் போட்டு. நான் இப்போ வந்து எதிர்பார்த்த பள்ளிகளில் மொதல் அப்பாயின்மெண்ட் ஆகக்குள்ளே எடுக்கலை. ஆனால் இப்போ கரண்ட்டில் வந்து ஒரு பாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து நான் வந்து நான் படித்த ஸ்கூல்லேயே தான் இப்போ நான் வந்து ஒரு பிஜிஎஸ்டண்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இதை விட என்ன மகிழ்ச்சி. நான் எனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்களே அந்த பள்ளியில் இருக்காங்க இன்னும். நான் 6ஆம் வகுப்பு எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க அவங்களாம் என்னை வந்து பெருமையாக சொன்னாங்க. எனக்கு அது வந்து பெருமையை தான் கொடுத்தது. நான் அப்போ என்ன எழுதி அப்போ நம்ம என்ன ஓட்டங்கள் வந்து நம்ம மனதுக்குள்ளார என்ன ஒரு எண்ணம் வருதோ அது கண்டிப்பாக நம்ம அடைய தான் போகிறோம், சரிங்களா? அது மனம் என்ன யோசிக்கிறதோ அதேமாரி நம்ம ஒரு நாள் ஆகிடுவோம்னு சொல்லுவாங்க. எனக்கு அதேமாதிரி தான் நடந்து. இப்போ நான் அப்போ படிக்கக்குள்ளே என்ன ஸ்கூல் பேர் எழுதி பார்த்தோனோ அதே பள்ளியில் தான் இப்போ தொடர்ந்து 2 ஆண்டுகள் முடிவடைந்து 3வது ஆண்டாக நான் அந்த பள்ளிகளை தான் வந்து ஒர்க் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு எது எதெல்லாம் ஹாப்பினஸ் கொடுக்குதோ அதை வந்து தொடர்ந்து செய்யணும். எதை பற்றியும் தயவு செய்து யோசிக்காதீங்க. என்ன சூழ்நிலை வந்தாலும் சரிதான், நம்ம வந்து ஒரே நேர்கோட்டில் பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த முறை வேலைக்கு போக போகிறோம். தயவுசெய்து சூழ்நிலைகளை வந்து யாருமே காரணம் காட்டாதீங்க, சரிங்களா? நமக்கு ஏற்ற போலாம் சூழ்நிலை வந்து ஒருபோதும் அமையவே அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் நீங்கள் வந்து நல்லா படிப்பீங்களான்னு தெரியல. அதனால் சூழ்நிலைகளை வந்து உங்களுக்கு ஏற்றபோல் நீங்கள் தான் மாற்றிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அடுத்த கேள்வி. இப்போ டிஆர்பி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட் வந்து உடனுக்குடன் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கணும்? ஒரு பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். என்ன அது? அப்போ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க சொன்னபடி ஆகஸ்ட்லேயே வெளியிடுவாங்க. தேர்வும் நான் நவம்பரில் நடத்தி முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் வந்து ஜனவரி 2026க்குள்ளே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்படி தான் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும் தவிர வேறு எது நீங்கள் வந்து நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலுமே இறுதி வாய்ப்பு இறுதி வாய்ப்புன்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போவும் நான் தான் சொல்கிறேன், காலி இடங்கள் அப்படிங்கிறது நாங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ இடங்கள் இப்போ இருக்குது அப்படிங்கிறது. இவ்வளோ இடங்கள் நம்மளுக்கு தோராயமாக 1900 இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது போதும். இது இன்னும் வேகன்சி அதிகமாக நல்லாயிருக்கும்னு தயவுசெய்து இப்போ அதை சார்ந்தெல்லாம் யோசிக்கவே வேணாம். போதும். அந்த இடம் இருக்கிற இடங்களில் நம்ம எப்படி நமக்குன்னு ஒரு சீட்டு உண்டு அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் தேர்வு முடிந்து ஒரு 1.5 மாதத்துக்குள்ளாரே எல்லா ப்ராசஸும் முடித்து ஸ்கூல்லேயே ஜாயின் பண்ணிடலாம். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வருடம் 2026 துவக்கத்திலேயே நீங்கள் எல்லாருமே அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எது சாதகமாக இருக்கோ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு போக தான் போகிறீங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் உங்களுக்கு வந்து ஒரு படிப்பதற்கான ஆர்வத்தை வந்து அவ்வப்போது கொடுப்பேன். ஏன்னா நிச்சயமாக அதுதான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. படிக்கிறது வந்து நீங்கள் எல்லாருமே நம்ம எல்லாருமே நாலேஜ் வந்து சேம் தான். எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது அமையிறதை பொறுத்து தான் மாறுபடுது. மற்றபடி என்னுடைய கருத்துப்படி எல்லாருக்குமே ஈக்குவல் நாலேஜ் தான் இருக்குது. அதை வந்து பயன்படுத்துறது ஒவ்வொருத்தவங்க சூழ்நிலை எப்படி அமையுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் இருக்குது. ஆனால் நான் வந்து உங்களுக்கு அந்த டெய்லி உங்களால் முடியும், நீங்கள் நல்லா படிங்க அப்படிங்கன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஆள் இருக்காது. அதை வந்து நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் தொடர்ந்து வந்து உங்களுக்கு நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.